Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள் தான். அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அமாவாசைகள்லே வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் ஏன் எத்தனை சிறப்புகள் இருக்குது தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை எப்போ வருது, எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா மாதத்துலேயும் வர அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டுக்கு உரியது அப்படின்னாலுமே ஆடி மாதம், தை மாதம் மற்றும் ஐப்பசி மாதங்களில் வர அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியமான, குறிப்பாக தவற விடக்கூடாத அமாவாசைகளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இதில் வந்து ஆடி அமாவாசைக்கு மட்டும் தனித்துவமான சிறப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வர அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன தனி சிறப்பு அப்படின்னா, ஆடி அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய மூணு நாட்களும் தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாட்கள். வருஷம் முழுவதும் அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் கண்டிப்பாக இந்த மூன்று அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு எளிமையாக எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கணுங்க. ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான மாதம். இந்த மாதத்தில் தெய்வீக சக்திகள் அதிகமாக இந்த பூமியில் காணப்படும். இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வேண்டி என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றதும் நிறைய பேரோட நம்பிக்கைங்க. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சோம் அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா மோட்சம் அடையும். அதனால் அவங்களுடைய ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து மன நிறைவோட நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதத்தை வழங்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருப்பாங்க. சூரியன் தந்தை மற்றும் ஆன்மாவை குறிக்குதுங்க. சந்திரன் வந்து தாய் மற்றும் மனதை குறிக்குது. ஆடி அமாவாசை ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஏன்னா சூரியனும் சந்திரனும் கடகராசியில் இருப்பாங்க. அதாவது சந்திரனோட வீட்டில் சூரியன் பயணிக்க மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குறார். இது வந்து தட்சிணாயன காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. தட்சன் அப்படின்னா தெற்கு, அயனம் என்றால் பயணம். இது வந்து முதல் அமாவாசை நாள் அப்படின்றதுனால, ஆடியில் வர முதல் அமாவாசை நாள் அப்படின்றதுனால தர்ப்பணம் செய்ய சிறந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தின்படி ஒவ்வொரு மனித ஆன்மாவும் பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய மூன்று கடவுள்களுக்கும் கடன் பட்டிருக்குது. அதில் ஒன்று பித்ருக்கடன், முன்னோர்களுக்கான கடன். இதை வந்து பிரம்மாவுக்கு செலுத்தணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம்தான் இந்த கடனை நாம் அடைக்கலாங்க.
தர்ப்பண சடங்குகளை நீர்நிலைகளில் செய்கிறது நல்லது. கடல், குளம், ஆறு அல்லது ஏரியில் செய்யலாம். புனித நீரில் நீராடி உடலை சுத்தப்படுத்திய பின்னாடி தர்ப்பணம் செய்யணும். ராமேஸ்வரத்தில் இருக்கிற அக்னி தீர்த்தத்தில் நிறைய பேர் வந்து இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு கூடி தர்ப்பணம் கொடுப்பாங்க. அமாவாசை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதாவது ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துங்க. இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, இறந்த முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும், எதிர்மறை கர்மாவிலிருந்து விடுபடலாம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி செல்வம் பெறலாம், நல்ல ஆரோக்கியம் பலம் கிடைக்குங்க. கருட புராணத்தின்படி எள் மற்றும் தண்ணீரை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்தோம் அப்படின்னா அவங்க சந்தோஷப்பட்டு நமக்கு எல்லாமே தருவாங்க. நீண்ட ஆயுள், அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, சந்தோஷத்தை கொடுப்பாங்க, வீட்டில் என்னென்னைக்குமே நிம்மதி இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, தர்ப்பணம் அப்படின்றது நம்மளுடைய தலைவிதியை மாற்ற ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு செயல். நம்மளுடைய முன்னோர்களுக்கு உணவு, கருப்பு எள்ளு, அரிசி மற்றும் தண்ணீர் வழங்குவதன் மூலம் அவங்கள திருப்திப்படுத்துகிற ஒரு நுட்பம் அப்படின்னே சொல்லலாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக நாம் பெறலாம். இது வந்து வாழ்க்கையில நம்ம சந்திக்கும் பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிவகுக்கிற ஒரு செயல் அப்படின்னா அது வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கே சொல்லலாங்க. ஆடி அமாவாசையுடைய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை எப்போ வருது அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் மூணு ஆறு மணிக்கு, அதாவது அதிகாலை மூணு ஆறு மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. அதாவது நமக்கு வியாழக்கிழமை ஃபுல்லாகவே வந்து அமாவாசை திதி இருக்குது. அமாவாசை திதி அன்னைக்கு ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் பகலில் வந்து உச்சி வேலைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரு நியதி. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அப்படின்றது காலையில் ஆறுல ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் யமகண்டமும், பகலில் வந்து ஒன்றரைலேருந்து மூன்று மணி வரைக்கும் ராகு காலமும் இருக்குங்க. இதனால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு பிறகு பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கலாங்க. ஆடி அமாவாசை தெய்வங்களுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசையும் பெறுவதற்கு மிக முக்கியமான நாளுங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர முதல் அமாவாசை அப்படின்றதுனால ஆடி அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் தான் பித்ருலோகத்தில் இருக்க நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வர்றதா ஒரு ஐதீகங்க. ஆடி அமாவாசையில் நாம் செய்கிற தர்ப்பணம், திதி, தானம் இது எல்லாமே முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால முன்னோர்களுடைய மனங்களை மகிழ்வித்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு இந்த ஆடி அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்ற நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாங்க. நீர்நிலைகளுக்கு போயிட்டு அந்தணர்களை வச்சு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையாக எள்ளும் தண்ணீரை இறைச்சி வழிபடலாம். அதுவும் முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இதனால பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க.
ஆடி அமாவாசை அன்னைக்கு தானம் செய்கிறது, காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது போன்ற செயல்கள் முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரும். இதனால் குடும்பத்தில் நன்மை உண்டாகும். அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பிறகுதான் வழக்கமான இறை வழிபாட்டை நாம் செய்யணும். பகலில் வந்து நம்ம இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு மாலை நேரத்தில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்யலாங்க. பகல் வந்து ஒன்னேகால் மணிக்கு முன்னாடி படையல் போட்டு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். அன்றைய தினம் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் ஆடி அமாவாசை அன்னைக்கு வீடு தேடி யார் வந்தாலும் அவங்கள வந்து நம்ம நல்லா உபசரித்து அனுப்பணுங்க. முன்னோர்கள் வந்து யாரோட வடிவத்திலும் வரலாம் அப்படின்றதுனால உணவு அளித்து அனுப்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஆடி அமாவாசைக்கு தான் மேலோகத்திலிருந்து பித்ருக்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க. மகாலய அமாவாசை வரைக்கும் நம்ம கூட தான் அவங்க தங்கியிருப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் இருக்கு இல்லைங்களா? அதனால யார் வீடு தேடி வந்தாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து நல்லபடியாக நான் அவங்கள உபசரித்து நம்ம அனுப்பணுங்க. அதே போல் அந்த மாதிரி யாரும் வரல, யாருக்குமே நம்மளால் தானம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கலந்த பச்சரிசி இதை வந்து உணவாக கொடுக்கலாங்க. முன்னோர்களுக்கு புதிய துணிகள் வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அதை வழிபாடு செஞ்ச பிறகு யாராவது வயசானவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அதே போல் ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதும் கூடுதல் பலனை நமக்கு பெற்றுத்தருங்க. அந்த மாதிரி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபடலாம். ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரங்களை சொல்லி நம்ம முருகப்பெருமானை வழிபடலாம். மேலும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆடி அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கும் பித்ரு தோஷம் நீங்குவதற்கும் ஏற்ற நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் வச்சு வழிபாடு செய்கிறது, காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி வழிபாடுகளை செய்கிறது நமக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுத்தருங்க. அதே நேரம் ஆடி அமாவாசை அன்னைக்கு சில விஷயங்களை தவிர்க்கணும். இதில் வந்து முதலாவது விஷயம் என்னென்னா அசைவ உணவுகளை அன்னைக்கு வந்து தவிர்க்கணுங்க. அசைவ உணவுகளை சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. அதே போல் முடி வெட்டுறது, நகை வெட்டுறது இந்த மாதிரி விஷயங்களையும் செய்யக்கூடாதுங்க. முருகப்பெருமானோட அருளை பெற ஆடி அமாவாசை அன்னைக்கு அவரை வழிபாடு செய்கிறது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தருங்க. அதே போல் ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம மற்றவங்க கிட்ட கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாதுங்க. பணம் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற மற்ற பொருட்களையும் மற்றவர்களுக்கு கடனாக அன்னைக்கு கொடுக்கக்கூடாதுங்க. ஆடி முதல் அமாவாசை அன்னைக்கு வாசல்லையும் பூஜை அறையிலும் கோலம் போடக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்றது அந்த காலத்துலேருந்து பெரியவங்க நமக்கு சொல்லி வச்ச ஒரு விஷயங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலுமே கட்டாயமாக காகத்திற்கு உங்கள் வீட்டில் சமைச்ச உணவுகளை எச்சில் படாமல் வைக்கணுங்க.
ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டையோ சமையல் அறையையோ அல்லது பூஜை அறையோ சுத்தம் செய்யக்கூடாது. காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். மற்றவங்களுக்கு நமக்கு அதாவது படையல் போடுறதுக்கு செஞ்ச சாப்பாடை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெளி ஆட்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து உணவு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு தனியாக சமைச்சு கொடுக்கலாம், நம்ம படையலுக்காக செஞ்ச சாப்பாடை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் அதை வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் நம்ம பித்ருகளுக்கு படையலிட்ட பிறகு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாம் சாப்பிடணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, ரெண்டு இலைகள் போட்டு தான் படையல் போடணும். பெண்கள் வந்து தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. நெத்தியில குங்குமம் திருநீரும் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளிச்சுட்டு தான் சமைக்க தொடங்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் சாரி கட்டிட்டு தான் வந்து அன்னைக்கு சமையல் செய்கிறது, சாமி கும்பிட்றது இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஆனால் காலம் மாறிடுச்சு. நம்ம வந்து சாரிக்கு பதிலாக சுடிதாரோ இல்லை குர்த்தாவோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நைட்டியை மட்டும் அன்றைக்கு ஒரு நாள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். இந்த விஷயங்களை எனக்கு சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நாம் சமைச்ச உணவுகளை, அதாவது நம்ம முன்னோர்களுக்காக நாம் சமைச்ச உணவுகளை நாம் மட்டுமே தான் சாப்பிடணும், அது வந்து வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றது எனக்கு கொஞ்சம் முரண்பாடாக இருக்குங்க. ஆனால் அதுதான் வந்து நியதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. உண்மையை சொல்கிறேன். எனக்கு வந்து நான் என்ன சமைக்கிறேனோ அதை தான் முன்னோர்களுக்கு படையலாக போடுறேன். அதை யாராவது வீடு தேடி வராங்க அப்படின்னா அந்த சாப்பாடை தான் அவங்களுக்கும் கொடுக்குறேன். இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது கரெக்டாக இல்லை தப்பா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசையோட சிறப்புகள் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு முருகர் வழிபாடு சால சிறந்ததுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.